வணக்கம். வெப்துனியா செய்திகள். அலங்காநல்லூர் மாணவர்களுக்கு ஆதரவாக களத்தில் குதித்த சென்னை மாணவர்கள். குடும்ப ஆட்சிதான் செய்வோம், சசிகலா கணவர் நடராஜன் தகவல். அரசியல் பிரவேசத்தை உறுதிப்படுத்தினார் ஜெ.தீபா. ஜெயலலிதா பிறந்த நாளில் தொடக்கம். ஜெயலலிதாவின் சிகிச்சை முழுவதும் வீடியோவாக உள்ளதாக தகவல். அறுபத்தி ஆறு மனித உயிர்களை காவு வாங்கிய ஐபோன் பேட்டரி. விரிவான செய்திகள். அலங்காநல்லூரில் Jallikattu தடைக்கு எதிராக போராட்டம் உச்சகட்ட நிலையை அடைந்துள்ளது. கொட்டும் பனியிலும் உணவு இல்லாமல் மாணவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதையடுத்து இன்று காலை போராட்டக்காரர்களை கைது செய்யும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் அலங்காநல்லூரில் கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்யும் வரை போராட்டம் தொடரும் என்று சென்னை மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை மெரினா கடற்கரையில் ஏராளமான மாணவ மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். Jallikattu க்கு தடையை நீக்க மறுக்கும் மத்திய அரசை எதிர்த்து கோஷ்டங்கள் எழுப்பி வருகின்றனர். இதையடுத்து அங்கு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் ஆட்சியும் அதிமுக கட்சியும் முழுவதும் சசிகலாவின் மன்னார்குடி குடும்பத்தின் கைக்கு சென்றுவிட்டதாக கூறப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வம் முதல்வராக இருந்தாலும் கட்சி தலைமை சசிகலா சொல்வதுதான் நடக்கும் என தெரிய வந்துள்ளது. மேலும் சசிகலாவின் கணவர் நடராஜன் தான் பின்னால் இருந்து அவரை இயக்குவதாக பேசப்பட்டது. மேலும் அவரது தம்பி திவாகரன் உள்ளிட்ட பலரும் அதிமுகவில் முக்கியமான நபர்களாக மாறியுள்ளனர். அதிமுகவில் குடும்ப ஆட்சி நடக்கிறது என்ற பேச்சு வர ஆரம்பித்துள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக பேசிய சசிகலாவின் கணவர் நடராஜன், ஜெயலலிதா முதல்வராக பாடுபட்டது நான் தான் என்றார். மேலும் எங்கள் குடும்பம் தான் ஜெயலலிதாவுக்கு பாதுகாப்பாக இருந்தது, நாங்கள் குடும்ப அரசியல் தான் செய்வோம் என தெரிவித்துள்ளார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் ஜெ.தீபா இன்று தனது அரசியல் நிலை குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறினார். எம்ஜிஆரின் நூறாவது பிறந்த நாளான இன்று முக்கிய அறிவிப்பை வெளியிடுவதாக முன்னதாகவே கூறியிருந்தார் ஜெ.தீபா. அதன்படி இன்று காலை எம்ஜிஆர் சிலை மற்றும் சமாதிக்கு சென்று அவருக்கு மரியாதை செலுத்திய ஜெ.தீபா அதன் பின்னர் டி நகரில் உள்ள அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அதிமுக தொண்டர்களின் விருப்பத்தை ஏற்று தான் மக்கள் பணி ஆற்ற இருப்பதாக உறுதியளித்தார். ஆனால் அவர் புதிய கட்சி ஆரம்பிக்கிறாரா, எப்படி அரசியலில் ஈடுபட இருக்கிறார் போன்ற எதையும் சொல்லவில்லை. ஆனால் இது குறித்த முக்கிய தகவல்களை ஜெயலலிதாவின் பிறந்த நாளான பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி வெளியிடுவதாக கூறியுள்ளார். தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மரணமடைந்தார். அவரது மரணத்தில் மர்மம் இருப்பதாக இன்றளவும் பொதுமக்கள் பேசி வருகின்றனர். மருத்துவமனையில் ஜெயலலிதாவின் அருகில் இருந்து கவனித்துக் கொண்ட அவரது தோழி சசிகலா மீது ஜெயலலிதா மரணம் குறித்த பலரும் குற்றச்சாட்டுகளை வைத்தனர். ஒரு கட்டத்தில் சசிகலா தான் ஜெயலலிதாவை கொலை செய்தார் என பொதுமக்கள் பேச ஆரம்பித்தனர்.
ஆனால் தன் மீது வைக்கப்பட்ட எந்த விமர்சனங்களுக்கும் சசிகலா பதில் அளிக்காமல் மௌனமாகவே இருந்தார். இந்நிலையில் ஜெயலலிதாவிற்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை முழுவதும் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சசிகலா தரப்பு தெரிவித்துள்ளது. எகிப்து விமானம் M S eight zero four Paris நகரிலிருந்து கெய்ரோ நகரை நோக்கி சென்று கொண்டிருந்த போது மத்திய தரைக்கடல் பகுதியில் திடீரென வெடித்து சிதறியது. கடந்த ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி எகிப்து விமானம் திடீரென வெடித்து சிதறியது. அதில் பயணம் செய்த அறுபத்தி ஆறு பயணிகளும் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் உலகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் விமானத்தில் தீ விபத்து ஏற்பட்டதன் விளைவாகவே வெடித்து சிதறியதாக தெரியவந்துள்ளது. கருப்பு பெட்டியின் மூலம் ஆய்வு செய்ததில் ஐபோன் பேட்டரி சூடாகி தீப்பொறி ஏற்பட்டிருக்கலாம் என்றும் தொடர்ந்து என்ஜினில் தீ பரவி இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண தமிழ் டாட் Webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.